தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. இந்த நாள் இனிய நாளாய் ASM INFO என்ற இந்த காணொலி நேயர்களுக்கு புலரட்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு இந்த நாளை துவங்குகிறோம். பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமையான இன்று விஸ்வவாசு வருடம் என்கிற தமிழ் வருடத்திலே மாசி மாதத்திலே ஆறாம் நாள். இன்றைய நாளிலே வளர்பிறையிலே பிரதமை. இந்த பிரதமை திதி அப்படிங்கிறது சாயங்காலம் ஆறு மணி ஆறு நிமிஷம் வரைக்கும் இருக்கும். பின்பு துதியை திதின்னு வந்துடும். இன்றைய நட்சத்திரம் சதய நட்சத்திரம் பத்து மணி இருபத்தி மூணு நிமிடம் சாயங்காலம் வரைக்கும் இருக்கும். பின்பு பூரட்டாதி நட்சத்திரம் வந்துவிடும். இன்றைய நாளிலே சந்திரனை பார்ப்பது ரொம்ப நல்லது. சந்திர தரிசனம் இன்னைக்கு உகந்தது. சந்திரன் தான் சிவபெருமானின் தலையிலே இருப்பார், பார்த்திருப்போம். அம்பிகையின் தலையில இருப்பாங்க. மற்ற மதத்திலரும் சந்திரனை பார்த்து தான் மற்ற எல்லாம் பண்ணுவோம். அப்படி சந்திரன் ரொம்ப முக்கியமானது. அது மூன்றாம் பிறை சந்திரன்லாம் ரொம்ப முக்கியமான சந்திரன். அவரை பார்ப்பதனாலே நமக்கு சகல விதமான நோய்களும் தீரும்னு இருக்கு. அதனால எந்த தோஷமும் இருந்தாலும் இந்த கிரகண தோஷம்னு சொல்லுவோம், அவருடைய பார்வையினாலே வரக்கூடியது நிவர்த்தி. காலையில ஒன்பதரையிலேருந்து பத்தரை மணி வரைக்கும் நல்ல நேரமும், சாயங்கால வேளையிலேருந்து ஆறுலேருந்து ஏழு மணி வரைக்கும் நல்ல நேரமும் இருக்கிறது. ராகு காலம் பன்னெண்டுலேருந்து ஒன்றரை மணி வரையும், யமகண்டம் ஏழரையிலேருந்து ஒன்பது மணி வரையும், குளிகை நேரம் பத்தரையிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் இன்றைய நாளில் இருக்கிறது. சூலமானது வடக்கு பக்கம், பால் பரிகாரமாக பண்ணுவது. கும்ப லக்னத்திலே சூரியனின் இருப்பு நாழிகை மூன்று ஐம்பத்தி ஏழு வினாழிகள், ஆறு முப்பத்தி மூணுக்கு சூரியனின் உதய நேரம். சதய நட்சத்திரத்திலே இன்றைக்கு சந்திர பகவான் அமர பூசம் மற்றும் ஆயில்யம் என்கிற நட்சத்திரமான கடகராசிக்குள்ளர சந்திராஷ்டமம் எஃபெக்டும் இருக்கும். இந்த நாளிலே சிவ என்கிற நாமயோகமும் பவ என்கிற கரணமும் உண்டு. இந்த சிவ நாம யோகத்திலே எந்த காரியங்களும் செய்யலாம், மனதிலே திருப்தியும் அமைதியும் உண்டாகும். பவம் என்கிறது சிங்கம்னு சொல்லுவோம். இதுவுமே நல்ல யாத்திரைகள், புதுசாக எங்கன்னா எங்க ஐட்டனரிஸ் எங்கன்னா போகணும்னா வச்சுக்கின்னு பண்ணலாம். வெகு காலம் நிலைத்திருக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் செய்யலாம். இன்றைய நாளின் பிரதமை திதி எதையுமே ஆரம்பிக்கிறது அப்படிங்கிற விஷயத்துல முன்னின்று செய்யக்கூடிய காரியங்களை செய்யலாம். சதய நட்சத்திரத்திலே பேர் வைக்கிறது, குழந்தைகளுக்கு சாப்பாடு ஊட்டுற, முதல் சாப்பாடு ஊட்டுறது, பூணூல் போட்டுக்கிறது, கல்வி கற்றுறது, புதுசா வண்டி வாகனங்கள்லாம் வாங்கினா இன்றைக்கு ஏறுவது, குழந்தைகளை தொட்டியில போடுறது, யாத்திரை போவது, இதெல்லாமே இந்த நாளிலே நல்ல விஷயங்கள் கொடுக்கும்.
இன்றைக்கு கோச்சாரத்தின்படி கோள்கள் எங்க இருக்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது சூரியன், புதன், சந்திரன், சுக்கிரன், ராகு என்ற ஐந்து கிரகங்கள் சேர்க்கையாக கும்பராசியும், சனி பகவான் மீன ராசியிலும், குரு பகவான் வக்கரகதியிலே மிதுன ராசியிலும், சிம்ம ராசியிலே கேதுவும், செவ்வாய் மகர ராசியிலே உச்சமாகவும் அமர இந்த நாள் துவங்குகிறது. ஒரு ஒரு ராசிக்கும் தொடர்ந்து எப்படி பலன் இருக்குன்னு பார்ப்போம் வாருங்கள். மேஷ ராசி நண்பர்களே, இன்றைய நாளிலே ராகு தன் சதய நட்சத்திரத்திலே அமரக்கூடிய நாளான இன்றைய நாள் ரொம்ப முக்கியமான நாள். நிறைய கன்ஃபியூஷன் எதுல வரும்னா ராகுவுடைய விஷயத்தினால்தான் இருக்கும். அப்படிப்பட்ட ராகுவின் சதய நட்சத்திர நாள் இன்று நீங்க எந்த காரியம் செஞ்சாலும் கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்க, அவசரப்படாதீங்க. மனதிலே கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகணும்னா இன்னைக்கு அவசியம் துர்க்கை தேவியை வழிபட்டு வாருங்கள். நீங்க துர்க்கையை போய் நல்ல அரளிப்பூ வாங்கிட்டு விடுவார், அழகா கொண்டு போய் சாத்தி விட்டு செவ்வப்பு பூக்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அரளிப்பூவாக இருக்கணும், இல்லைன்னா செம்பருத்தியாக இருக்கலாம், விருட்சி பூவாக இருக்கலாம், ஏதோ ஒன்று வாங்கிட்டு போய் சுவாமிக்கு சேர்த்து விட்டு நல்ல மனசில் வேண்டிட்டு வாங்க. கால வேளையிலே இதை பண்ணிடுங்க. உங்களுக்கு நல்ல நல்ல மனநிலைகள்லாம் உண்டாகி சுகங்கள் தொடர்ந்து இருக்கட்டும். வாழ்க வளத்துடன். ரிஷப ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நல்லதொரு மனதிலே சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நாளாக அமையப் போகிறது. நிறைவான நாள்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி இருக்கும். ஏன்னா உங்க ராசிக்குள்ளார ரோகிணி நட்சத்திரத்திலே உச்சமாக கூடிய சந்திரன் இன்றைக்கு தரிசனத்துக்கான உகந்த நாளாக மாறுகிறார். அதனால இன்னைக்கு சந்திரனை பார்த்து சாயங்கால வேலையில நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நல்லதா இருக்கும். மனதிலே இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாம் நீங்கிவிடும். இன்றைய நாள் கொஞ்சம் இனிமையான நாளாய் மனதிலே இருக்கும். உங்க முயற்சிகளும் புதிய வரவுகளும் நிறைய விஷயத்துல நல்லதை கொடுக்கும். நல்ல நல்ல காரியங்கள்லாம் நீங்க நிறைய செய்யறதுக்கு வாய்ப்புகள் எல்லாம் வரும். அதெல்லாம் அழகா கேபிட்டலைஸ் பண்ணிக்க முடியும். இன்றைய நாள் உங்களுக்கு சுபிட்சமான மனநிறைவான நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன். மிதுனம் ராசி நண்பர்களே, வரவுக்கான நாள் இன்று. நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு சக்சஸ் ஸ்டோரியை தரப்போகுது, வெற்றிகளை தரப்போகுது. பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையிலே இன்றைக்கு குடும்பஸ்தானத்துக்குரிய அந்த சந்திர பகவான் ஒன்பதாம் இடத்திலே அமர்வதனாலே அதுவும் கூட்டமே அமைந்திருக்கு. மொத்தமாக அஞ்சு கிரகம் ஒன்றா சேர்ந்து உங்கள் ராசிநாதனோட இருப்பதனாலும் இன்றைய நாள் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாய் அமைகிறது. அதனால் இன்னைக்கு சக்சஸ் ஸ்டோரி நல்லா இருக்கும். தொழிலிலே நல்ல முன்னேற்றம், வேலை இல்லைங்கிறவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு, இதெல்லாம் இருக்கிறதுனாலே இன்றைய நாள் மன நிறைவும் மன சந்தோஷமும் பெறக்கூடிய நாளாக இருப்பதும் அவசியம். இன்றைக்கு அம்பிகையின் வழிபாடை செய்வதும் ரொம்ப நல்லது. உங்க வாழ்க்கையிலே மேலும் வளங்களும் நலங்களும் பெருகட்டும். வாழ்க வளத்துடன். கடகம் ராசி நண்பர்களே, அஷ்டமத்திலே இன்றைக்கு சந்திரன் உட்கார்றார். அவசியம் பூச நட்சத்திரம் ஆயில் நட்சத்திரங்களுக்கு கொஞ்சம் செலவு இருக்கும் அப்படின்னு மனதில் வச்சுக்கோங்க. பயணங்கள் மூலியமாக செலவு, அந்த பயணங்கள் ஆதாயமற்றதாகவும் அமைவதற்கு வாய்ப்பு உண்டு. அதனால போறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிடுங்க. இன்னைக்கு கரெக்டாக அப்பாயின்மெண்ட்லாம் இருக்கா, போற இடம்ல ஆட்கள் இருக்காங்களா, இல்லை சும்மா வெறும் செருப்பு தேவை போதா அப்படின்லாம் செக் பண்ணிட்டு இன்னைக்கு காரியத்தை பண்ணுங்க. வீணா அலையிறது இருந்தால் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க, செலவை மிச்சப்படுத்திக்கலாம். அதே போல இன்னைக்கு மனசும் தேவையில்லாம அதை வாங்கி இதை வாங்கலாம் சொல்லுவோம். தேவையில்லாம அந்த அமேசான் ஃப்ளிப்கார்ட் அதுக்குள்ளெல்லாம் போயிடாதீங்க. இன்னைக்கு தேவையில்லை. நமக்கு தேவையில்லாமல் பொருட்களை வாங்கி கையில குவிக்கக்கூடிய மனநிலை இருக்கு. அதனால இன்னைக்கு கொஞ்சம் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. சோசியல் மீடியா இன்னைக்கு லீவ் விட்டுருங்க. இன்றைய நாள் கொஞ்சம் உங்களுக்கு உங்களுக்கான நாளை மாற்றிக்கொள்ளுங்கள். உங்களுக்கான பலவித நன்மையை பெறலாம். வாழ்க வளத்துடன். சிம்ம ராசி நண்பர்களே, இன்றைக்கு உங்களுக்கு பல விதத்திலும் நிறைய பேரோட பொதுஜன தொடர்புன்னு சொல்லுவோம். அப்படி எல்லாரோடையும் சேரக்கூடியது. முக்கியமா இந்த அரசியல் விஷயத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். நிறைய பேரை பார்ப்பீங்க. உங்களுக்கான கேம்பெயின் அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகிடும். இன்னைக்கு மனதிலே நல்ல ஒரு தெளிவான சூழ்நிலை கிடைக்கும். இன்னைக்கு ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய தோற்ற நாள். அவர் எப்படி மற்றவர்களுக்கு சொல்றதுக்கு முன்னாடி தன் வாழ்க்கையை செப்பனிட்டு கொண்டு அதுக்கப்புறம் சொல்லி கொடுத்து விவேகானந்தர் மாதிரி உருவாக்கினாரோ அப்படி நீங்களும் உருவாக்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு கிடைக்கும். அதனால இன்னைக்கு நாள் ஒரு நல்ல நாள். அவ்வளோ அசால்ட்டா விட்டுடாதீங்க. நிறைய விஷயங்களை படிச்சுக்கிடுங்க. நீங்க படிப்பீங்க, மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அதனால் உங்க வாழ்க்கையில வெற்றிகள் உங்களுக்கு வந்து சேரும். வாழ்க வளத்துடன். கன்னிராசி நண்பர்களே, ஆறாம் இடமான கும்பராசிக்குள்ளரை இன்றைய நாளிலே ஐந்து கிரக சேர்க்கையிலே உங்க ராசிநாதனுடன் சேர அமர சந்திரன் இருக்கிறாரு. லாபத்துக்குரியவர். அதனால் இன்னைக்கு நல்ல விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். குடும்பத்திலே நிறைய விட்டு போன சொந்தங்கள் எல்லாம் வந்து சேருவதற்கான வாய்ப்பு. நண்பர்களும் புதிய நண்பர்கள் எல்லாம் உங்களை பார்க்க வருவார்கள். புதிய விஷயங்கள் எல்லாம் பேசுவீங்க. நிறைய கன்ஸ்ட்ரக்டிவ் ஒர்க்ஸ் எல்லாம் நிறைய நடக்கும். மனதிலே சந்தோஷம் வரும். வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களும் வெளி விஷயத்துல விவசாயத்துல சம்பந்தப்பட்ட விஷயங்களும் கொஞ்சம் டிஸ்கஷன்ல இருக்கும். அதுல கொஞ்சம் கீனா இருந்துட்டீங்கன்னா சக்சஸ் ஸ்டோரி உங்களுக்கு இருக்கும். வரக்கூடிய நாட்களிலே மனதுக்கேற்றா போல் வாழ்வை அமைப்பதற்கு இந்த நாள் ஒரு நல்ல நாள். இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சாயங்கால வேளையில் அவசியம் சந்திரன் தரிசனம் பாருங்கள். சந்திரனை தரிசிப்பதனாலே உங்கள் வாழ்க்கையிலே நோய்கள் தீர்ந்து மனதும் சந்தோஷப்படும். வாழ்க வளத்துடன். துலாம் ராசி நண்பர்களே, ஐந்தாம் இடம் என்கிற திரிகோணஸ்தானத்துக்குள்ள தொழிலுக்குரியவரான கேந்திரஸ்தானாதிபதி போய் உட்கார்றார். அங்கு ஐந்து கிரகங்கள் சேர்ந்து அமர்கிறது. பல விதத்திலும் உங்க வார்த்தைக்கு மறுத்து பேசக்கூடிய சூழ்நிலைகள் நிறைய இருக்கும். அதனால இன்னைக்கு மெக்ஸ் மிஸ்டர் கூல் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் வச்சுக்கிடுங்க. எதிர்பாராத விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். அதனால எதிர்பார்ப்புகள் ஏமாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் மனசுல வச்சுக்கோங்க. எல்லாமே எது நடந்தாலும் ஆல் is well, எல்லாம் நல்லதுக்கு தான் அப்படின்னு எடுத்துக்கிட்டு கொஞ்சம் கூலா எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணுங்க. இன்னைக்கு நாள் உங்களுக்கு சுவாமி வழிபாடு அப்படின்னு மனசுல வச்சுக்கோங்க. பக்தி ஸ்ரத்தையாக மனதை அவனிடம், நம்ம இதுல சொல்வாரு நாவுக்கரசர் சொல்றது, அவனருளாலே அவன் தாழ் வணங்கி அப்படின்னு சொல்வாரு. அதனால அவனுடைய அருளாலே அவனை பற்றிய சிந்தனையிலே இருப்பதுதான் இன்றைய நாள் உங்களுக்கு. வாழ்க வளத்துடன். விருச்சிக ராசி நண்பர்களே, இன்றைய நாளிலே உங்க ராசியின் மூன்றாம் இடத்திலே அமரக்கூடியதான நான்காம் இடத்திலே அமரக்கூடியதான சந்திர பகவான் நிறைய அலைச்சலை கொடுப்பார். இங்க அங்க ஓட வைப்பார். என்னத்துக்காக ஓடுறோன்னு தெரியாமே ரிசல்ட்லெஸ்ஸா ஓடிட்டு இருப்பீங்க. அதனால கொஞ்சம் ஏன் அப்படிங்கிற கேள்வி மட்டும் கேட்டுக்கிட்டு செய்யுங்க. அவசரம் பட்டா அவசியப்பட்டா மட்டும் இன்னைக்கு கொஞ்சம் வெளி விவகாரங்களெல்லாம் பாருங்க. இல்லைன்னா உங்களை கொஞ்சம் முடக்கி கொள்ளுங்கள். உங்களுடைய வேலைகளை நீங்க அப்புறம் பார்த்துக்கலான்னு விடுங்க. இதனால என்ன ஆகும்னா அலைச்சல்னால சோர்வும் அசதியும் வருவதற்கான வாய்ப்பு, அதுவே வியாதின்னு சொல்லுவோம், அந்த ஆரோக்கிய குறைபாடை கொடுத்து விடுங்கிறனால இந்த எச்சரிக்கையை மனதில் வைத்துக்கொண்டு மற்ற காரியங்கள் எல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், முதல்ல நீங்க ரெஸ்ட் எடுங்க, அப்புறம் போய்ப்போம் அப்படிங்கிற மாதிரி மைண்டில் வச்சுக்கிடுங்க. இந்த நாள் இனிமைய நாளாக நாள் அமைட்டும். வாழ்க வளத்துடன். தனுசு ராசி நண்பர்களே, உங்க ராசியின் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்துக்குள்ளரே திறமைக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. எதையும் கண்டுகொள்ள வேண்டும், புதிதாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆசைகள் நிறைய இருக்கும். இன்றைய நாள் சதய நட்சத்திரத்திலே இருப்பதனாலே ராகு உங்களுக்கு பெரிதாக விஷயங்கள் எல்லாம் சொல்லிக் கொடுப்பார். நல்ல ஆர்வங்கள் எல்லாம் நிறைய வரும். எதையுமே கத்துக்கணுங்கிற மட்டும் இல்லை, மத்தியான வேலைக்கு பத்து மணி நைட்டு வேலையில புரட்டாதி நட்சத்திரத்துக்குள்ளார குருவுடைய நட்சத்திரத்திலே வந்துருவாரு சந்திரன். அப்படி வந்த உடனே நீங்க கத்துன்றதை செயல்பாடாக மாற்றுவதற்கும் வாய்ப்புகள் கொடுப்பார். அதனால் இன்னைக்கு நாள் உங்களுக்கு கிராபிங் திங்ஸ்ன்னு வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் பிடிச்சி மனசுல போட்டுக்கிறது அப்படின்னு வச்சுக்கொண்டு இன்னைக்கு கொஞ்சமான விஷயங்கள், புது விஷயங்கள் படிப்பதற்கு வைத்துக் கொள்ளுங்கள். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன். மகர ராசி நண்பர்களே, இரண்டாம் இடத்துல ஐந்து கிரக சேர்க்கைகள். உங்க ராசியிலே இன்றைக்கு கொஞ்சம் சிக்கலாக இருக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. உங்க ராசிக்குள்ளரே செவ்வாய் உட்கார்ந்து இருக்கிறாரு. எது வந்தாலும் பார்த்துக்கலாம்பா அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலையும் பாதகத்துக்குரியவராக இருப்பதனாலும் அவருக்கு பன்னெண்டாம் இடத்துல தான் இந்த சந்திரனுக்கு பன்னெண்டாம் இடத்துல பாதகாதிபதி. அதனால் இன்னைக்கு மனசு கொஞ்சம் டல்லா இருக்கும், தேவையில்லாம சோர்வாயிடும். இன்னைக்கு எந்த காரியம் புதுசா செய்ய முடியலைங்க, எனக்கு ஒன்றும் இல்லைங்கன்னு நீங்களே உங்களை கர்ஸ் பண்ணிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருப்பதனாலே கொஞ்சம் காலையிலே ரிலாக்ஸ் ஆயிடுங்க. இன்னைக்கு ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய தோற்ற நாள் அப்படின்னு இருக்கு. இந்த நாளிலே இவருடைய வாழ்க்கை வரலாறிலே பிரகாரம் விவேகானந்தர் போன்ற பெரிய ஜெயிண்ட் எல்லாம் கொடுத்துருக்காரு. அதனால் அப்படி நீங்களும் உங்களை தன்மைப்படுத்தி கொண்டு மற்றவர்களை உயர்த்துவதற்கான எண்ணங்களை கொண்டு வாருங்கள். இந்த நாள் இனிய நாளை அமையும். வாழ்க வளத்துடன். கும்பராசி நண்பர்களே, ஐந்து கிரக சேர்க்கையோடு சேர்ந்த இந்த நாள் உங்களுடைய ராசிக்குள்ள இருக்குது. அதனால மனசுல இந்த பக்கம் போட்டுமா அப்படி போட்டுமா நிக்கட்டுமா போகட்டுமா அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள். செய்யறது சரிதானா செய்யறது சரிதானான்னு ஒரு தடவைக்கு நாலு வாட்டி செக்கிங். பூட்டு போட்டாலும் இழுத்து இழுத்து பார்த்துக்கிறது, வீட்டை பூட்டினாலும் தொட்டு வந்து திறந்து திறந்து பார்க்கறது, இப்படி ஏகப்பட்ட கன்ஃபியூஷன் இதெல்லாம் இருக்கும் இன்னைக்கு. ஏன்னா ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் உங்களை இன்ஸ்ட்ரக்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதனால் கொஞ்சம் நிறைய சலிப்புகள், கோபங்கள், ஆத்திரங்கள் இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதனால் இன்னைக்கு காலையில் எழுந்துக்கிடுங்க, அமைதியாக ஒரு தீபத்தை ஏற்றி உட்கார்ந்து நிதானம் தியானம் பண்ணிடுங்க. இன்னைக்கு என்ன பண்ணணும், மனதிலே ஒருநிலைப்படுத்திய விஷயங்கள் தியானம், அதுக்கப்புறம் தான் மற்ற வேலை. கொஞ்சம் கூலாயிடுங்க. எந்த வேலை வந்தாலும் எந்த இல்லை, இது எல்லாமே ஏற்கனவே செலஸ்டல் எழுதிருச்சு, அந்த டிசைன் பிரகாரம் தான் இருக்குன்னு விட்டுட்டு பேசாமல் அமைதியாக உட்காருங்க. சலனங்கள் போய் சஞ்சலங்கள் போய் நல்ல நிலைகள் கிடைக்கும். வாழ்க வளத்துடன். மீனராசி நண்பர்களே, இன்றைக்கு உங்க ராசியின் பன்னிரெண்டாம் இடத்துக்குள்ளர சந்திர பகவான் வருகிறார். இந்த அஞ்சாம் இடத்துக்குரிய பன்னெண்டுல வர்றார். முயற்சி அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் நல்லது நடக்கும். ஏன்னா செவ்வாய் உட்கார்ந்துருக்கிறது லாபஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறாரு. எதையும் தைரியமா அட்டாக் பண்ணணும்னு தோணும். எதையும் பார்த்துடலாம், எதுக்கு ஒரு காரியம் உண்டு, அதை எல்லாத்தையும் நம்ம சரி பண்ணிடலாம் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் வரும். கொஞ்சம் நீங்க போற பாதையை மட்டும் கரெக்டாக வச்சுக்கோங்க. நீங்கள் நடந்து போகும் பாதையிலே சில நண்பர்களும் வரக்கூடும், பல நரிகளும் விளையாடும்னு சொல்லுவா. அப்படி கொஞ்சம் இருக்கும். அதனால குறுக்கில் யார் வராங்க என்ன பண்றாங்கன்னு மட்டும் கொஞ்சம் அலர்ட்டா பார்த்துக்கிட்டீங்கன்னா போதும். உங்க வாழ்க்கையில இன்றைய நாள் கொஞ்சம் உங்க முயற்சிக்கான விஷயங்கள் எல்லாம் லாபத்தை கொடுப்பதாக அமையும். வாழ்க வளத்துடன்.